வணக்கங்க. Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உறவுகள் அனைவரையும் தென்றல் நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட நாங்கள் வரவேற்கிறோம். வாவ், கர்த்தர் மிக நல்லவராகவே இருக்கிறார். ஒரு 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 புதிய காலகட்டத்துக்குள்ள, ஒரு புதிய சீசனுக்குள்ள நம்மளை நம்ம எல்லாரையும் கர்த்தர் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அந்த ப்ரிப்பரேஷனில் தான் நம்ம வந்திருக்கிறோம். We are going to worship, we are going to praise God and enter into this beautiful season of Holy Spirit's outpour and revival.
Revival. Amen. Outpour and revival.
Amen.
Amen. ஆவியானவர் ஊற்றப்படுகிற நாட்களுக்குள்ள நாம் கொண்டு வந்திருக்கிறோம்.
Amen.
உண்மையிலேயே ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்க போறோம். ஆவியானவரை வரவேற்க போறோம். ஆவியானவர் தான் நம்மளை பரலோக ராஜ்யத்துல கொண்டு சேர்ப்பார்.
ஆமா.
He is the one who is with us right now.
Right now, yes.
இன்றைக்கு நாம் ஆராதிக்கிற தேவன் ஆவியான தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்க போறோம்.
Yeah.
ஆவியானவருடைய நிரப்புதலை வாஞ்சிக்க போகிறோம்.
Amen.
எங்களோடு கூட சேர்ந்து ஆவியானவரை வரவேற்று அவருக்கு மகிமையா பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? ஆமென். உம் பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே, உம் மகிமையால் என்னை மூடிடுமே.
பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே, என்னை மூடிடுமே, உம் பிரசன்னத்தால்
உம் பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே, உம் மகிமையால் என்னை மூடிடுமே.
உம் மகிமையால் என்னை மூடிடுமே.
அழகே என் உயிரே, அணைக்கும் ஆதரவே, அன்பின் இயேசுவே நீர் வாருமே.
அழகே என் உயிரே அணைக்கும் ஆதரவே, அன்பின் இயேசுவே நீர் வாருமே.
அழகே என் உயிரே, அணைக்கும் ஆதரவே, அன்பின் இயேசுவே நீர் வாருமே.
அழகே என் உயிரே அணைக்கும் ஆதரவே, அன்பின் இயேசுவே நீர் வாருமே. உம் தயவால் என்னை வாங்குமே, உம் கரத்தால் என்னை நடத்துமே.
உந்த என்னை தாங்குமே, உம் கரத்தால் என்னை நடத்துமே.
ஓ, உம் தயவால் என்னை தாங்குமே, உம் கரத்தால் என்னை நடத்துமே.
ஓ, உம் தயவால் என்னை தாங்குமே, உம் கரத்தால் என்னை நடத்துமே. ஆவியே, ஓ ஆவியே, நீர் வாருமே, மகிமையே நீர் போதுமே.
ஆவியே நீர் வாருமே, மாயே நீர் போதுமே. ஓ,
ஓ ஆவியே நீர் வாருமே, மகிமையே நீர் போதுமே.
Fill my people with your great presence. உம்முடைய பிரசன்னத்தினால் என் ஜனங்களை நிரப்புவீராக. இன்னொரு முறை பாடலாமா?
ஆமாண்டவரே.
ஆவியே, ஆவியே நீர் வாருமே, மகிமாயே நீர் போதுமே.
ஓ ஆவியே நீர் வாருமே, மகிமையே நீர் போதுமே. ஓ ஆவியே நீர் வாருமே, மகிமையே நீர் போதுமே.
ஆவியே நீர் வாரும். அப்பா நீங்க வாங்க ஆண்டவரே, உங்க குடும்பங்களை நிரப்புங்கப்பா. அப்படியே அமைதியா பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே மகிமையால்.
ஆமென். நன்றி அப்பா. நிரப்புமே உம் மகிமையால் என்னை மூடிடுமே.
Oh yes, God is preparing us. தெய்வம் நம்மளை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். Oh, for a great outpour.
Great. Amen.
Pentecost அனுபவத்துக்குள்ள கர்த்தர் குடும்பங்களை, தனிநபரை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஏன்னா ஒரு பெரிய ரிவைவல் ஏற்பட போகுது.
ஆமென். ஒரு பெரிய எழுப்புதலின் நாட்களுக்குள்ள நம்ம போக போறோம்.
ஆமா,
அதற்கு ஆண்டவர் ஒரு மைட்டி அவுட்போர், பயங்கரமான ஒரு ஹெவி ஆவியானவருடைய அபிஷேகத்தை பலமா ஊற்ற போகிறார்.
எஸ், ஹேவியா நீங்க சொல்லுங்களேன், heavy anointing.
Heavy anointing.
Amen.
Amen.
Yes.
இதற்காக தான் கர்த்தர் நம்மளை ஆயத்தப்படுத்துகிறார்.
ஆமா ஆமா ஆமா.
இதுக்கு ஆதாரமா போன வாரம் நம்ம என்ன படிச்சோம்? தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் ஊற்றுவேன்.
தண்ணீரை, இப்ப தாகம் உள்ளவன் அப்படின்னு சொல்லும் பொழுது யாரு சொல்லுது? ஒரு பர்சன்.
ஒரு பர்சன், ஒரு பர்சனாலிட்டி.
ஆமா,
எப்படிப்பட்ட ஒரு பர்சன்னா தாகம் நிறைந்த ஒரு பர்சன். எதன் மேல?
எதன் மீது தாகம்? நீதியின் மேல பசி தாகம்.
பசி தாகம். ஆமென்.
Righteousness, holiness. We are not perfect, but we are working towards the perfection.
Yes,
Yes, அந்த தாகம் உள்ளவர்கள் மேல ஆவியே வல்லமையா மகிமையா கர்த்தர் ஊற்றுவார்.
ஊற்றுவார்.
ஆமென்.
ஆமென். போன வாரமே நம்ம சொன்னோம். ஸோ ஒரு பர்சனாலிட்டி, பர்சனாலிட்டி ஒன்று தான் இருக்க முடியும், ஒருத்தர் தான்.
ஆமா, பர்சனாலிட்டி ஒருத்தர் தான், கரெக்ட்.
அது யாரு?
ஆ, தாகம் உள்ளவன், நீதியின் மேல பசி தாகம்.
தாகம் உள்ளவன். எதன் மேல தாகம்? நீதியின் மேல் பசி தாகம். அப்போ மீதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு, இன்னொரு கண்டிஷன் என்ன சொல்றாருன்னா, வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன்.
வறண்ட நிலம் அப்படின்னு சொல்லும் பொழுது it's not a personality, it is a situation.
ம் ம் Situation. வறண்ட நிலம் அப்படிங்கிறது ஒரு சூழ்நிலை.
சூழ்நிலை.
அப்போ வறண்ட நிலமா இருந்துச்சுன்னா ஆண்டவர் ஊற்றுவார்.
ஊற்றுவார். ஆமா ஆமா
கரெக்டா? எப்பவுமே நம்மளுக்கு வறண்ட நிலம்னா நமக்கு பிடிக்காதுல்ல, வறட்சியா இருக்கு, ட்ரையா இருக்கு அப்படின்னு சொல்றோம்.
ஆமா, அது வறட்சியா இருக்குதுல்ல, ட்ரையா இருக்கு.
ஆனா இந்த வறண்ட நிலத்தை குறித்து ஆண்டவர் நிறைய ரெவலேஷன்ஸை ஆண்டவர் கொடுக்க ஆரம்பிச்சார்.
வெளிப்பாடுகள்.
அதுல இந்த ஒரு இந்த மீதியான இந்த மூன்று வாரங்கள், இந்த பிப்ரவரி மாசத்தினுடைய மூன்று வாரங்களும் இந்த ரெவலேஷன்ஸை குறித்து நம்ம தியானிக்க போறோம்.
எஸ், ஆமா, நம்மை வறண்ட நிலமாக மாற்ற போகிறோம்.
நிலமாய் மாற்ற போகிறோம். ஆமென்.
ஏன்னா அந்த வறண்ட நிலமா நம்ம மாறும் பொழுது நதி போல ஓ ஒரு கிரேட் அவுட்போர் பயங்கரமா ஆண்டவர் ஊற்ற போகிறார்.
ஆமென்.
யார் மேல ஊற்ற போறார் தெரியுமா? உங்க மேல, உங்க குடும்பத்தின் மேல, உங்க பிள்ளைகள் மேல, உங்க ஊழியத்தின் மேல கர்த்தர் அந்த நிறைவின் ஊற்றுதலை கொடுக்க போறார்.
உங்க மேல ம் கொடுக்க போகிறார் இல்ல?
ஆமென்.
அப்போ வறண்ட நிலமா நம்ம மாற போறோம்.
எஸ்.
ஓகேயா? சரி, இன்றைக்கு இந்த வறண்ட நிலத்தை குறித்து நம்ம தியானிக்கும் பொழுது ஆண்டவர் எங்களுக்கு நினைவுபடுத்தினது சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்றாம் வசனம். சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்று. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது.
வா, இன்னொரு தடவை வாசிங்களா? அழகா இருக்கே வசனம்.
தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன்.
என்னுடைய தேவன். ஓ, காலமே என்ன போடப்படல, அதிகாலமே.
அதிகாலமே. வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இந்த வறண்ட நிலம் எப்படி எப்படி இருக்குதுன்னா வாஞ்சிக்கிறதா இருக்கிறது.
ஓ எஸ், ஓ எஸ்.
இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது ஒரு அழகான ஒரு பாட்டு இருக்கும்லப்பா, வறண்ட நிலம் தவிப்பது போல உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே.
ம், பியூட்டிஃபுல் சாங் ஆச்சே, பாடணுமே, அழகா பாடுங்க.
ஆமென். உம், வறண்ட நிலம் தவிப்பது போல், வறண்ட நிலம் தவிப்பது போல் என் ஆத்மா உமக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா, ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா, வறண்ட நிலம் தவிப்பது போல்.
வறண்ட நீளம் தவிப்பது போல், தவிப்பது போல் என் ஆத்மா ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஏங்கி தவிக்கிறதையா. ரபஹலரதுஷகரபாய் ஆண்டவரே, தவிப்பது போல் வறண்ட நிலம் தவிப்பது போல் என் ஆத்மா ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா, ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா.
கூட சேர்ந்து பாடுவீங்களா? வறண்ட நிலம் என் ஆத்மா உமக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா, ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா. ஆமென்.
அநேக காரியங்கள் மேல நமக்கு ஆசை இருக்குது.
ம்
அந்த ஆசை தான் ஏக்கமா மாறும்.
ம்
லைக்னஸ் நிறைய விஷயங்கள்ல நமக்கு பிடிக்குது. இதை வாங்கணும், அதை செய்யணும், அதை எப்படியாவது வாங்கிடணும்.
பிடிக்கும்,
ஒரு கார் மேல ஒரு லைக்கிங் இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் எப்படி சொல்றாருன்னா, வறண்ட நிலம் தவிக்கிறது போல தாவீது சொல்றாரு, தவிக்கணும்.
தவிக்கணும். ஒரு ஒரு தவிப்பு, ஒரு ஏக்கம் இல்ல?
ஏற்கனவே போன வாரம் நம்ம பார்த்தோம், பரிசுத்தத்துக்கு நேராய் ஒரு ஏக்கம் இருக்கணும் இல்லையா?
ம், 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 ம்.
இன்றைக்கு நம்ம என்ன இந்த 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 வசனத்துல இருந்து வாசிக்கிறோம்னா, ஒரு வார்த்தை எங்களை ரொம்ப பாதிச்சது என்னன்னா, அதிகாலமே உம்மை நான் தேடுகிறேன்.
ம், ம், ம். ஜெசிமா, இந்த வசனத்தை நீ சொல்லும்போது, இந்த தவிப்புன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருதுமா. நம்ம ஏர்போர்ட்ல போகும்பொழுது சில ஃபேமிலிஸ், முக்கியமான உறவு, நிறைய உறவுகள் இருப்பாங்க. அதில் கணவனை பிரிந்திருக்கிற மனைவி, பிள்ளைய பிரிந்திருக்கிற பெற்றோர், இவங்கெல்லாம் வெளிநாட்டிலிருந்து வரும்பொழுது நான் பார்த்துருக்குறேன். அப்படியே அந்த கண்கள் அப்படியே பிரகாசிக்கும். அந்த அந்த முதல் சந்திப்பு, அந்த the moment when they see them, wow, அப்படியே ஓடி வருவாங்க, அப்படியே கட்டி அணைப்பாங்க. சில பேர் அழுகுறதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். We we travel a lot, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எஸ், ஓ இப்படி தாங்க இந்த ஆத்மா தவிக்குமா, ம்,
தவிக்கும். அந்த தவிப்பு தான் அந்த வறண்ட நிலத்துக்கு அந்த தண்ணீர் மேல இருக்கிற ஒரு தவிப்பு.
கரெக்டாக சொன்னீங்க. எஸ்.
அப்போ இன்றைக்கு நம்ம வறண்ட நிலமா மாறணும் அப்படின்னா ஆண்டவர் முதல்ல நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அதிகாலமே உம்மை நான் தேடுகிறேன்.
ம், அப்படின்னா அதிகாலம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஃபர்ஸ்ட் ஏர்லியா, முதல்ல
ஏர்லியா, முதல்ல. அப்போ வறண்ட நிலமா இன்னைக்கு நம்ம மாறணும்னா ஆண்டவர் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா?
எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
முதல்ல அவரை தேடிடணும்.
அதாவது உன்னுடைய எல்லாவற்றுக்கும் ஒரு ப்ரையாரிட்டி கொடுப்போம்.
எஸ்,
எல்லாவற்றுக்கும் ப்ரையாரிட்டி கொடுப்போம். The first priority யாருக்கு தெரியுமா கொடுக்கணும்? காட்.
ஆண்டவருக்கு தான்.
ஆமென்.
இன்றைக்கு அந்த ப்ரையாரிட்டியை ஆண்டவருக்கு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா you will become வறண்ட நிலம்.
ம், ஆமென். வேதம் எப்படிமா ஆரம்பிக்குது? In the beginning God.
God.
This is how the Bible starts. This is how the word starts. In the beginning God.
God. He was even before the beginning இல்ல?
He began the beginning.
He began the beginning அப்படின்னு கூட சொல்லலாம்.
Yeah. ஆமா,
இன்றைக்கு நம்ம வறண்ட நிலமா மாறினா ஆண்டவர் வந்து ஆவியை ஊற்றுவேன்னு சொல்லிடுறாரு.
ஊற்றுவேன்னு சொல்லிட்டாரு.
எப்படி வறண்ட நிலமா மாறுறது? இன்றைக்கு நம்ம கற்றுக்கொள்ளுகிறது என்ன தெரியுமா? அதிகாலமே உம்மை தேடுகிறேன் அப்படின்னா ஆண்டவருக்கு எல்லாவற்றிலையும் முதல் இடத்தை நாம் தரும் பொழுது, இன்றைக்கு நம்ம ஒரு விஷயம்னா யாரை முதல்ல தேடுறோம்? Who do we search first?
முதல்ல ஃபோனை தேடுறோம், செல்ஃபோனில் நண்பர்களை தேடுறோம், அதுக்கப்புறம் நம்ம பேங்க் பேலன்ஸை தேடுறோம், கூகுளை தேடுறோம்.
Cellphone தான் எல்லாருமே தேடுறோம். ம் கூகுளை தேடுறோம்.
ஐயோ பொல்லாதது பொல்லாதது இந்த கூகுள் இருக்கு பாரு, தலைவலின்னு போட்டால் உனக்கு கேன்சர்னு சொல்லும்.
கூகுளை தேடுறோம்.
இப்போ நிறைய ஏஐ தேடுதுங்க.
ம்
ஐயோ அநியாயமாக இருக்குதுங்க. ஏதாவது ஒன்றாலும் ஏஐ. ஆமாம், எதுனாலும் என்ன பண்ணாலும் ஏஐ. நான் என்ன சாப்பிட்றது கூட ஏஐ டிசைட் பண்ணி சொல்லுது. எனக்கு ஒரு மெனு சார்ட் கொடுத்துறேன். என்ன நிஜமா ஜெசிமா, நிறைய பேர் வந்து சாட் ஜிபிடியில் போயிட்டு எனக்கு வந்து ஒரு டயட் மெனு கூட அது சொல்லுது, நீ குருமா வைக்கலாம் சாம்பார் வைக்கலான்ட்டு.
சாட் ஜிபிடி.
ஐயோ இந்த குருமா பிரச்சனை இதில் கூடவா வருது.
We are we are we are prioritizing to many things and many people to search.
To search. Yes.
யாரை தேடுறோம்?
ஆமா, இன்னைக்கு கூகுளில் தேடுறோம், கூகுளில் பலவேறு விஷயங்களை நம்ம தேடுறோம்.
ம் ம்
ஆனா நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ஆண்டவரை தேடுறோமா? அப்படி நம்ம தேடுகிறவர்களாய் மாறிட்டோம்னா நம்ம வறண்ட நிலமா மாறுறோம்னு அர்த்தம்.
ம் வாவ்.
அந்த வறண்ட நிலமாய் மாற மாற ஆண்டவர் ஆவியை ஊற்றுவார்.
ஓ எஸ். உங்க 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 உங்களுடைய ஒரு வாரத்துக்கு பின்னாடி நம்ம அப்படியே யோசிக்க போறோம். இப்போ இன்னைக்கு நம்ம இன்னைக்கு வந்து எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, எங்களை பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்க வறண்ட நிலமா இல்லையா அப்படின்றத நீங்களே உங்களுக்கு ஒரு சார்ட் போட போறீங்க. நம்பர் ஒன், நேத்துல இருந்து இன்னைக்கு விட்டுருங்க, இன்னைக்கு காலைல எங்களை பார்த்துன்னு இருக்கிறீங்க, இப்போ காலைல எங்களோட கூட இருக்கிறீங்க, குட். ஈவினிங் எங்களோட கூட இருக்கிறீங்க, good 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 good, super. காலை கிட்டீங்க, you are doing good, super. போன வாரத்துல இருந்து இந்த வாரம் வரைக்கும் முதல்ல நம்ம எதை செய்தோம்?
யூஸ்வலாக சொல்வாங்க, தூங்க போகிறதுக்கு முன்னாடி யாரை நினச்சிட்டு தூங்குறோமோ, காலையில் எழுந்திரிச்ச உடனே யாரை முதல்ல நினைக்கிறோமோ that person is the closest.
ம் ம்
இது ஆண்டவராக இருக்கிறாரா?
வாவ், பியூட்டிஃபுல்லாக சொன்னீங்க.
Is God the last thing that you think about and the first thing that you think about?
Is God the first one think about? Yes. ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட எல்லாம் அவரை நம்பலாம் சார், தலைவா, அவரை நம்பலாம்யா, அவர் நம்பத்தக்கவர். அவ ஹி அது எப்படி சொல்கிறது, அதை அனுபவிச்சு பார்க்கணும். முதல்ல அவர்கிட்ட சொல்லி பாருங்களேன். யாருக்கிட்டையும் கேட்கறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்டால் வேலை நடக்கும். அவர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் உனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். அப்பார்ட் ஃப்ரம் this, அந்த அந்த அவர் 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 உங்க கூட இருக்கிறத நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க.
Amen.
என்னால் தைரியமாக சொல்ல முடியும், we are here in full time மினிஸ்ட்ரியில் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இன்ன வரைக்கும் இருக்கிறோம். எந்த விஷயத்துக்கெல்லாம் அவருடைய சமூகத்தில் தாகத்தோடு போய் நான் நின்னனோ, முதல்ல அவரிடத்துல சொல்லிட்டனோ, அவர்கிட்ட சொன்னதை அவர் உலகத்துக்கே சொல்லுவார்.
Amen.
நான் வேற உலகத்துக்கிட்ட நான் சொல்லலை. I have spoken to God first and he will speak to everyone else.
First. Everybody.
எல்லாருக்குமே அது ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் புதுசு, எல்லாருக்கும் surprise. Oh wow, this is happen in your life, oh super yeah. நான் சொல்கிறேன், முதல்ல அங்கே சொல்லிட்டேன்னா உலகத்துக்கு அவர் சொல்ல ஆரம்பிப்பார்.
Amen.
அது சொல்லும் போது எப்படி தெரியுமா இருக்கும்? வேற லெவலுங்க. நான் அனுபவிச்சிருக்கிறேன். சில விஷயங்களை சொல்ல முடியும், சில விஷயங்களை சொல்ல முடியாது. சொல்லி பாருங்க,
அவரை தேடி பாருங்க.
தேடி பாருங்க.
Amen. When you put God first, priority, இந்த வார்த்தையை இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம்.
ஓ வா, ம் என்ன டீ காலையில் எடுத்ததும் ஃபர்ஸ்ட் டீன்றீங்கல்ல, காலையில் எடுத்ததும் tea, this is priority.
Priority இது முதல்ல நம்ம ஆண்டவருக்கென்று நம்ம கொடுக்கும் பொழுது வறண்ட நிலமாய் கர்த்தர் நம்மளை மாற்றுவார்.
Ah ஆமென்.
வறண்ட நிலமாய் மாறிட்டோம்னா அந்த கண்டிஷன் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்னா ஆண்டவர் வந்து ஊற்றிடுவார்.
ஆமா,
அவருடைய வல்லமைய,
ஊற்றுவார். Outpour, outburst, dunamis power.
பவரை ஊற்றிடுவார்.
Oh yes.
இன்றைக்கு எங்க ஐயா சொன்ன மாதிரி அவர்கிட்ட முதல்ல சொல்லிட்டீங்கன்னா அவர் எல்லார்கிட்டயும் சொல்லிடுவார். இல்ல?
ஆமாம்மா, நீங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டீங்கன்னா எல்லாரும் அவர்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் போங்கு பிடிச்சவங்க. ஜாக்கிரதை.
ஆமா, உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிரின்சிபல் கிட்டேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம யார்கிட்ட ஷேர் பண்ணிடுவோம்? கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட ஷேர் பண்ணுவோம், அப்புறம் அசிஸ்டன்ட் கிட்ட போவோம், அப்புறம் அசிஸ்டன்ட் பிரின்சிபல் கிட்ட போகும், அப்புறம் தான் பிரின்சிபல் கிட்ட போகும்.
ஆ
இது கிவிங் காட் the first ப்ரையாரிட்டினா முதல்ல ஸ்ட்ரேட்டாக எடுத்துன்னு போய் பிரின்சிபல் கிட்டே சொல்லிடுறது.
தலைவா, உனக்கு ரெக்கமெண்டேஷனே தேவையில்லை தலைவா.
தேவையில்லை. You can go straight.
You you no one is needed to recommend for you because you are his son and daughter.
Amen. You have direct access to the Father.
Oh correct.
அவர் அல்பாவும் ஒமேகாவுமா இருக்கிறார்.
ஆமா.
பாடலாமா?
ம்
முதலும் நீரே,
முடிவும் நீரே.
முடிவும் நீரே,
ஓ எஸ். கரங்களை தட்டி நல்லா வேகமா.
துவங்கியதை
முதலியதை
முடிப்பவர் நீரே.
முடிப்பவர் நீரே, முதலும் நீரே, முதலும் நீரே, முடிவும் நீரே,
கூட சேர்ந்து பாடுவீங்களா? முதலும் நீரே, முதலும் நீரே, முடிவும் நீரே, முடிவும் நீரே, துவங்கியதை துவங்கியதை முடிப்பவர் நீரே.
துவங்கியதை துவங்கியதை முடிப்பவர் நீரே. ஓ எஸ் லார்ட், நீ முடிப்பீர்.
கடலின் மீது நடந்து கரை சேர்ப்பவரும் நீரே.
நடந்து கரை சேர்ப்பவரும் நீரே,
கடலின் மேலே நடந்து கரை சேர்ப்பவரும் நீரே.
நடந்து நீரே, ஆராதிப்பேன் ஆர்ப்பரிப்பேன் ஆயுள் வரை உம்மை.
உம்மை ஆராதிப்பேன், ஆர்ப்பரிப்பேன், ஆயுள் வரை உம்மை ஸ்தோத்தரிப்பேன்.
Come on, கரங்களை உயர்த்தி எல்லாரும்.
உம்மை ஆராதிப்பேன், ஆர்ப்பரிப்பேன், ஆயுள் வரை உம்மை ஸ்தோத்தரிப்பேன்.
Come on, come on, come on. அப்படியே வீட்ல இருந்து கர்த்தரை ஆராதிக்கலாமே. Yes Lord.
என் நம்பிக்கையின் காரணர் நீரே, என் வாழ்வின் அர்த்தமும் நீரே, என்னை ஆளுகை செய்பவர் நீரே, உம்மை புகழ்ந்து பாடிடுவேனே.
காரணர் நீரே, என் வாழ்வின் அர்த்தமும் நீரே, ஆளுகை செய்பவர் நீரே.
என் நம்பிக்கையின் காரணர் நீரே, என் வாழ்வின் அர்த்தமும் நீரே, என்னை ஆளுகை செய்பவர் நீரே, உம்மை புகழ்ந்து பாடிடுவேனே.
நிரப்பிடுங்கப்பா, என் ஜனங்களை நிரப்பிடுங்கப்பா. இந்த நிரப்புதலுக்காக தான் நாங்க காத்து கொண்டு இருக்கிறோப்பா. எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறீங்க. God is preparing us. Oh yes. Oh yes, God is preparing us for this greatest outpour. இது எல்லாமே எதுக்கு தெரியுமா? இந்த ப்ரையாரிட்டி எதுக்கு தெரியுமா? ஒரு great outpour of Holy Spirit இருக்குது. அதை ரிசீவ் பண்றதுக்கு தான் உங்களை முன்னுரிமை கொடுக்க சொல்லுகிறார்.
யாருக்கு முன்னுரிமை கொடுக்க போறீங்க?
கர்த்தருக்கு எல்லாவற்றிலையும் எல்லா சூழ்நிலையிலையும் முன்னுரிமையை முன்னுரிமை ப்ரையாரிட்டி நீங்க தரும்பொழுது ஆண்டவர் கூட சொல்றார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நாம் தேடும் பொழுது எல்லாம் கூட கொடுக்கப்படும்.
ம். முன்னுரிமையா? ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் அப்பொழுது இவைகள் எல்லாம்
We always want இவை எல்லாம். ஆனா அதுக்கு மெயினா மெயின் ஸ்விட்ச் அங்கதான்.
அதாவது இது சொல்ற மாதிரி நான் சொல்ற மாதிரி உனக்கு புரியுற மாதிரி ஜனங்களுக்கு புரியுற மாதிரி அழகா ஒருத்தர் சொல்லிடுறேன், ப்ளீஸ் கோச்சிக்காத. கூட கொடுக்கறத பத்தி கூட கூடையா யோசிச்சுன்னுக்குதுங்க. அதெல்லாம் கூட கூடையா சாமி தலை மேல ஏத்தி சீசர்களுக்கு கொடுப்பார்.
<laughs> ம்.
ஏன்னா மிச்சம் வர்றது பன்னிரெண்டு கூட. கூட கொடுக்கறத பத்தி ஃப்ரீயா விட்டுருங்க. It's a package யார், வேற லெவல். அவர் இந்த கூடையை பார்க்கறத விட்டுட்டு அவரை பாருங்க. டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரையாரிட்டி யோசிங்க.
எஸ், ப்ரையாரிட்டி யோசிங்க.
ம்.
இன்றைக்கு அந்த அதிகாலமே அவரை தேடுகிறேன், which means the first portion, the first part of the day ஆண்டவருக்கு என்று கொடுக்கும் பொழுது உண்மையிலேங்க இன்றைக்கு we very happy about the வாக்குத்தத்த வசனம்ப்பா.
ம். ஆமா.
நமக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனம் இந்த வருஷம், விடியற் காலத்து வெளுப்ப போல உன் வெளிச்சம் எழும்பும்.
ஆமா, ஆமா. ம்.
அந்த விடியற்கால வெளுப்புங்கிறது it's the it's the most beginning part of the day.
எழும்பும். O S.
ஆண்டவர் அதில் ஒரு பெரிய மகிமையை வச்சிருக்கிறார். இன்றைக்கு கூட இந்த ஃபர்ஸ்ட் போர்ஷனை, ஃபர்ஸ்ட் பார்ட்டை எதுல எடுத்தாலும் முதல்ல அவர் கையில நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நீங்க வறண்ட நிலமா மாறுவீங்க.
ம், ம். ஓ எஸ்.
வறண்ட நிலமா மாறுனீங்கன்னா கர்த்தர் ஆவியை ஊற்றிடுவார்.
ஊற்றிடுவார்.
ஊற்றிட்டாருன்னா கிரேட்டர் ரிவைவல்க்கு என்று கர்த்தர் உங்களை ஆயத்தப்படுத்திடுவார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
இன்றைக்கு இந்த ப்ரையாரிட்டியை ஆண்டவருக்கு கொடுக்க மறந்துடாதீங்க.
ஆமென்.
Let him be the last person you think and the first person you think
Amen. அதான் giving is the door of blessing. Give your first to, to the Lord.
to the Lord.
Your time, your energy, உங்க இருதயம், ஓ உங்க எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்து தான் பாருங்களேன்.
Amen, amen. Energy. Mm-hmm.
நீங்க எவ்வளவா கொடுக்குறீங்களோ into hundred times, thousand times you will surely receive.
Times he will.
I have received and we have experienced. என்னால் சாட்சியாக சொல்ல முடியும். இன்னைக்கு என் மனைவி குறித்து நான் ஒரு சாட்சி சொல்கிறேன். இந்த வருஷம் துவங்கின முதல் நாள்ல இருந்து இன்று வரைக்கும் எவ்ரிடே மார்னிங் டான்க்கு முன்னாடி அவங்க எழும்பி கர்த்தரை துதிக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு கமிட்மெண்ட்டோடு கூட ஆராதித்து கொண்டு இருக்கிறாங்க. நைட் ரெண்டு மணி ஆகும், ஒரு மணி ஆகும், ஆனால் காலையில் எழுந்திருக்கிறதுல அவங்க தவறுகிறதே இல்லை. ஏன் தெரியுமா? அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தேவ பிரசன்னத்தை அனுபவித்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால அவங்களால விட்டு கொடுக்கவே முடியல. இந்த முதல் தருணத்தை ஆண்டவருக்காக கொடுக்குறாங்க. Oh, we are so blessed. We have experienced the greater joy and love.
Amen. Give your first to the Lord.
ம்.
அண்ட் எல்லாமே பெஸ்ட்டாக தான் கிடைச்சிரும்.
சூப்பரா சொன்னீங்க.
ஆமாம். ஸோ இன்றைக்கு வறண்ட நிலமாய் மாறுவதற்கு கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற முதல் பாடம் priority.
Priority.
Give him the first priority.
Give him the first priority.
ஒரு அழகான ஒரு ஜெபம் பண்ணி நம்ம முடிக்க போறோம். ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம், அப்பா எல்லாவற்றிலையும் உங்களுக்கு முதல் உரிமை கொடுக்க, முன்னுரிமையை கொடுக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா?
ம். ம். ஆமென். Amen. Thank you.
அப்பா உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
Thank you. Thank you.
இந்த காலை வேளையில ராஜா அப்பா உமக்கு முன்னுரிமையை கொடுப்பதை குறித்து இன்றைக்கு எங்களோடு கூட பேசியிருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
Yes, Lord.
We give everything of our, எங்களுடைய முதன்மைய முதல்ல உங்ககிட்ட நாங்க கொடுத்துட்றோம் அப்பா.
உங்களுக்கு கொடுக்க ஆசைப்படுறோம்ப்பா.
என்ன நடந்தாலும் உங்களை முதல்ல தேட எங்களுக்கு உதவி செய்வீராக அப்பா.
ஆமென்.
தாவீது ராஜா உண்மையிலே அந்த வனாந்திரமான சூழ்நிலையில அறுபத்தி மூன்றாம் சங்கீதத்துல அதிகாலமே உம்மை நான் தேடுகிறேன், தண்ணீரற்றதும் விடாய்த்ததுமாய் இருக்கிற இந்த நிலத்துல என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறதப்பா.
ம், ம். ஆமென், ஆமென்.
அந்த அந்த ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்பதுல ஒரு தாகத்தை எங்களுக்குள்ள தருவீராக ராஜா.
ம்.
அப்பா let that be ஒரு ஏக்கமா அப்பா. எது செஞ்சாலும் கர்த்தருக்கு முதலிடம், எது நினைச்சாலும் அவருக்கு தான் முதலிடம் அப்பா.
Oh, yes.
இந்த ஒரு எண்ணத்தை எங்களுக்கு தருவீராக. வறண்ட நிலமாய் எங்களை மாற்றுவீராக அப்பா. உம்முடைய ஆவியை எங்கள் மேல் ஊற்றுவீராக அப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் மனதார இயேசுவின் நாமத்துல நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்ப்பா.
ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே.
Let them be prepared for the revival.
Oh yes.
Oh, for the outpouring of the Holy Spirit.
ஓ, உம்முடைய ஊற்றுதலுக்கான ஆயத்தம் உண்டாகட்டும் ஆண்டவரே.
Oh, Jesus, உண்டாகட்டும் அப்பா. Let there be a repetition, ஒரு repeat of the upper room அனுபவங்கள் அப்பா ஆண்டவரே.
S, மீண்டும் அதை கர்த்தர் செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம்,
ஜீசஸ் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி செலுத்துகிறோம்.
நீர் ஒருவரே மகிமை அடைவீராக.
உங்க நாமத்துல என் ஜனங்களை மன நிறைவோடு கூட சந்தோஷத்தோடு கூட ஆண்டவரே மீண்டும் கர்த்தர் செய்ய போகிற அந்த எழுப்புதலின் ஊற்றுதலுக்காக என் ஜனங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறோம்.
ஆமென்.
உம்முடைய நாமத்தில் அந்த ரிவைவல் எங்க குடும்பங்களுக்குள்ள ஆண்டவரே, அந்த ஊற்றுதல் எங்க பிள்ளைகள் மேல, எங்க சந்தானத்தின் மேல, எங்க தலைமுறைகள் மேல ஊற்றப்படட்டும் ஆண்டவரே.
ம், ஸ்தோத்திரிக்கிறப்பா.
இந்த சீசன்ல பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்பட்டு பரிசுத்த ஆவியானவராலே நடத்தப்படுகிற உன்னத அனுபவங்கள்ல என் ஜனங்கள் ஆண்டவரே நடக்கட்டும். Let them see your visions.
amen.
Let them hear your voice. Let them understand your vision. மனநிறைவோடு கூட சந்தோஷத்தோடு கூட இந்த நாளை நன்மையாக அமைய என் ஜனங்களுக்கு நான் வாழ்த்துகிறேன். The name of Jesus, I bless them.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென். வறண்ட நிலம் தவிப்பது போல், வறண்ட நிலம் தவிப்பது போல், என் ஆத்மா உமக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா, ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா.
வறண்ட நிலம் தவிப்பது போல், தவிப்பது போல்,
வறண்ட நிலம் தவிப்பது போல். கூட சேர்ந்து பாடுவீங்களா?
வறண்ட நிலம் தவிப்பது போல்
என் ஆத்மா உமக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா, ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா.
God bless you. நீங்க நல்லா இருப்பீங்க. தென்றல் நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா, if you are so blessed, if you want to join with us and sponsor this program, கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற எண்களிலே எங்களை தொடர்பு கொள்ளும்படியாக அன்போடு கூட அழைக்கிறோம். இன்னும் உங்களுடைய சாட்சிகள் இருக்கிறது, சஜஷன்ஸ் இருக்கிறதுனா எங்ககிட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. கர்த்தர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்வார். தொடர்ச்சியாக அநேக ஊழியங்களை நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். எங்கள் ஊழியங்களை குறித்ததான விவரங்கள் உங்களுக்கு தெரியணும், நீங்கள் எங்கள் கூட பயணிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வாங்க. எவ்ரி வெனஸ்டே ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஆர்க் ரிவைவல் கிங்டமில் we are worshipping the Lord. If you are free around Chennai, you are welcome. வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளி தேசத்தில் இருந்தாலும் சரி, புதன்கிழமை பிளான் பண்ணுங்க, ஒரு நாள் வாங்க, கர்த்தரை ஆராதிப்போம். God bless you.
பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே, உம் மகிமையால் என்னை மூடிடுமே. அழகே என் உயிரே, அணைக்கும் ஆதரவே, அன்பின் இயேசுவே நீர் வாருமே. அழகே என் உயிரே, அணைக்கும் ஆதரவே, அன்பின் இயேசுவே நீர் வா.